Arul Tharum Ayyappan நினைவெல்லாம் சபரிமலை. சுவாமியே சரணம் ஐயப்பா. உங்கள் அபிமான பக்தி பாடகர் இது Veeramani Kannan. இன்று ஐயப்பன் வரலாறு தொடர்கிறது. சபரிமலை புண்ணியமலை அழகுமலை, அது பக்தர்கள் கூடும் காந்தமலை, நம்மை காந்தம் போலே இழுக்கும் மலை. சபரிமலை புண்ணியமலை சரணமலை, அது காந்தம் போலே இழுத்திடும் காந்தமலை. என் ஐயன் திருமுகமோ ஜொலி ஜொலிக்கிறது, அதை காண கண்கோடி வேண்டும் போதாது. ஒரு கண் போதாது, இரு கண் போதாது, கோடி கண்கள் கோடி ஜென்மம் ஹரிகர சுதனை காண்பதற்கு. ஒரு பிறவி போதாது, ஒரு ஜென்மம் போதாது, ஏழேழு ஜென்மங்கள் ஹரிகர சுதனை பாடுவதற்கு போதாது. வருவேன் வருவேன் ஐயப்பா, மீண்டும் வருவேன் ஐயப்பா, சபரிமலை தேடி வந்தேன் சுவாமி ஐயப்பா. உன் புண்ணியமலை பாதம் தொட்டோம் சரணம் ஐயப்பா. இருமுடி ஏந்தி திருவடி தேடி குருவடி வந்தேன் ஐயப்பா. இருமுடி ஏந்தி திருவடி தேடி குருவடி வந்தேன் ஐயப்பா. இன்னல்கள் தீர்த்து இன்பம் தருவாய் சபரி ஐயப்பா. எங்கள் இன்னல்கள் தீர்த்து இன்பம் தருவாய் சபரி ஐயப்பா. சுவாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. சுவாமிய சரணம் ஐயப்பா, சரணம் சரணம் ஐயப்பா. ஹரிகரசுதனின் வரலாறு. நேற்று ஐயப்பன் கானகம் தொடங்கும் வேளை அதோடு பார்த்தோம். இன்னைக்கு ஐயப்பன் கானகம் நோக்கி செல்கிறார். மகிஷியை தேடி. ஐயப்பனுக்கு தெரிந்துவிட்டது தன்னுடைய அவதார நோக்கம் மகிஷியை வதம் செய்வது என்பது. பிரம்மச்சரியாக, நித்திய பிரம்மச்சாரியாக இந்த உலகத்தில் பரிபாலனம் செய்து பக்தர்களுக்கு அருள் செய்வதுதான் இந்த அவதாரத்தின் நோக்கமாகும். அலங்கார பிரியராம் ஹரிநாராயணரின் குழந்தை என்றோ இந்த திருவாபரணம். தவச்சூட்டை தணிக்க சிவனாரை போல ஐயனுக்கு பலவிதமாய் அபிஷேகம். என்னடா சம்பந்தம் இல்லாமல் இந்த பாட்டை பாடுறேன்னு பார்க்குறீங்களா? பின்னாடி வருது பாருங்க. என்ன விஷயம்?
தன்னுடைய தந்தை சிவனாரைப் போல தவக்கோலத்தில் இருக்கும் அந்த ஐயப்பனின் அற்புதமான அழகிய உருவம், அலங்கார பிரியனாம் அந்த ஹரியைப் போல அழகான திருமுகம் கொண்ட அந்த ஐயப்பன், ஹரிஹரன் இணைந்த இந்த சங்கமம்தான் நமது ஹரிஹரசுதன் ஐயன் ஐயப்பன். மகிஷியை வதம் செய்வதற்காக கானகம் புறப்பட்ட ஐயப்பன், அந்த பூங்காவனம் சுவாமியுடைய புண்ணிய பூங்காவனம். மகிஷி இதை தெரிவித்து கொண்டு, இதை அறிந்து கொண்டு ஐயப்பனை நோக்கி வருகிறாள், ஐயப்பனை வதம் செய்ய. ஆஹா, நமக்கு எதிரான சக்தி ஹரியும் மரணம் இணைந்து உருவாக்கிய அந்த சக்தி இப்பொழுது கானகத்தில் தனியாக வந்து கொண்டிருக்கிறது. இதை இப்படியே விடக்கூடாது, நாம் ஐயப்பனை கொல்ல வேண்டும் என்று மகிஷியும் அந்த கானகம் நோக்கி வருகிறாள். ஐயப்பனுடைய புண்ணிய பூங்காவனத்தில் ஐயப்பன் நடக்கிறார். எங்க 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 புலியை தேடி வரார். தான் அவதார நோக்கம் மகிஷியை வதம் செய்வது. அது மட்டுமல்லாது தாயின் கடும் தலைவலியை தீர்க்க புலிப்பாலுடன் மீண்டும் அரண்மனைக்கு செல்வது. இதுதான் அஜெண்டா. இப்போ ஐயப்பன் வரார். ஃபஸ்ட்டு பேரூர் தோடு. பேரூர் தோடில் என்ன பண்ணுறாரு? ஐயப்பன் ரிலாக்ஸ் பண்ணி அங்குள்ள மீன்களுக்கெல்லாம் உணவை போடுகிறார். ஏன்னா காடு தானேங்க. அந்த கானகத்தை தேடுறார், புலியை தேடுறாரு, மகிஷியும் தேடுறார். மகிஷியும் எங்கே ஐயப்பன் எங்கே ஐயப்பன்னு தேடுறா கண்ணை. அப்போது அதனால தான் இன்றைக்கும் பேரூர் தோடு என்ற இடத்தில் சுவாமியுடைய பூங்காவனமான பேரூர் தோட்டிலே இன்றும் நாம் மீன்களுக்கு உணவு போடுவது ஐதீகம். ஐயப்பன் இந்த இடத்துலலாம் வந்து இருந்தார், வாழ்ந்தார்ன்றிருக்கு. அதற்குண்டான அது ஐதீகம்தான். பேரூர் தோட்டில் பொரியை போட்டு மீன்களுக்கு பொரியை போட்டு அந்த அழுதாமலையை நோக்கி செல்கிறோம். யாத்திரை செல்லும் பொழுது அழுதாமலைக்கு வந்து அப்படியே வராரு. காளகட்டி, அந்த காளகட்டி என்ற இடத்தில் சிவபெருமானை நோக்கி கும்பிடுறார். அது என்னடா தெரியுமா? சிவபெருமான் காளையோடு வந்து ஹரிகரசுதன் அந்த கானகத்திலே மகிஷியோட சண்டை போடுறார். மகிஷியை பார்த்துடுறாரு. அங்கே தான் மகிஷிக்கும் ஐயப்பனுக்கும் ஒரு மிகப்பெரிய வார் நடக்கிறது. அந்த சண்டையை ஈசன் காளை கட்டி என்ற இடத்திலே காளையை கட்டி சிவபெருமான் அங்கிருந்து பார்க்குறார், தான் குழந்தை சண்டை போடுறது. ஏன்னா அவதார நோக்கம் அதுதானங்க. அதாவது ஐயப்பன் வந்து தன்னுடைய தந்தையார் சிவபெருமானையும் மகாவிஷ்ணுவையும் வேண்டி தவம் இருந்து இந்த தவப்பயனாக இரண்டு பேரும் அளித்த இந்த செல்வம் மகிஷி என்னும் அரக்கியை வதம் செய்வதற்காக நிகழ்த்தப்பட்ட அவதாரம்தான் இந்த ஐயப்பனுடைய அவதாரம். ஸோ அந்த தருணம் வந்து விட்டது. தேவர்களும் வந்து பார்க்குறாங்க மகிஷிக்கும் ஐயப்பனுக்கும் நடக்கிற சண்டையை. கடும் சண்டை. மகிஷி வரா, முட்டை வரா. ஐயப்பன் அந்த மகிஷியின் இரு கொம்புகளை பிடித்து அந்த ஆணவத்தை அடக்கி மகிஷியை வதம் செய்கிறார். மகிஷியை வதம் பண்ணோடனே லீலா என்ற ஒரு பெண்ணாக மாறி சாபத்தினால் மகிஷியாக இந்த ஜென்மத்தில் அவதரித்து, அப்போ அந்த லீலாக்கு வந்து முனிவர் சொல்கிறாரு, நீ வந்து இந்த மாதிரி ஹரியும் அரணும் இணைந்த ஒரு சக்தியால் பெற்றெடுத்த குழந்தையால் உன்னுடைய வதைக்கப்பட்டு உன்னுடைய சாபம் நீங்கும் என்று அந்த முனிவர் சாப விமோச்சனம் கொடுக்கிறார். அது பிரகாரம்தான் இந்த லீலா என்ற ஒரு பெண் மகிஷியாக மாறி ஐயப்பனால் வதைக்கப்பட்டு மஞ்சமாதாவாக திகழ்கிறாள் இன்றும் ஹரிகரசுதனோடு. அப்போது ஹரிகரசுதனை வந்து கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக மஞ்சமாதா இருக்கான்னு சொல்கிறாங்க. பட் அது வந்து எனக்கு அந்த புராணம் வந்து மஞ்சமாதா என்பவள் வந்து மீண்டும் ஒரு தாயின் அம்சமாகத்தான் இருக்கிறாள் என்று நான் நினைக்கிறேன். ஏனென்றால் அது எந்த அளவு எந்த புராணத்தில் கூறப்பட்டது என்று எனக்கு சரியாக தெரியும். ஏன்னா தவறாக தகவல் கொடுக்கக்கூடாது. இந்த பிர ஜென்மத்தில் இந்த கலியுகத்திலே ஐயப்பன் நித்திய பிரம்மச்சாரியாகத்தான் இருந்தார் என்று. பட் புராணங்கள் என்ன கூறுறதுன்னா, ஐயப்பன் வந்து மஞ்சமாதா வந்து நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன், எந்த வருஷம் வந்து சரங்குத்தி என்ற ஒரு கன்னிசாமியால் சரங்குத்தி ஆள் இல்லையோ, அந்த சரங்குத்தி என்னைக்கு இல்லையோ அன்னைக்கு வந்து நான் உன்னை கன்னிசாமி எந்த வருடம் சபரிமலைக்கு வரவில்லையோ அந்த வருடம் நிச்சயமாக நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன், அது வரைக்கும் நான் பிரம்மச்சாரியாகத்தான் இருப்பேன் என்று சபரிமலையில் குடிக்கொண்டதாக ஐதீகம். அதனால்தான் நீ என் பக்கத்துலேயே இரு, நீ போய் பாரு, எந்த வருஷம் கன்னிசாமி வரலையோ அந்த வருஷம் நான் உன்னை திருமணம் செய்து கொள்கிறேன் என்று ஐயப்பன் உறுதியளித்ததாக சொல்கிறார்கள். நமது புராணங்கள் வேறு வேறு. இப்போ ராமாயணத்தை எடுத்துட்டீங்கன்னா கம்பராமாயணம் இருக்குது, வால்மீகி ராமாயணம் இருக்குது, இந்த மாதிரிலாம் இருக்குது. ஸோ பல புராணங்கள் சொல்லப்பட்டாலும் இதுதான் சொல்லப்படும் ஒரு நீதியாக சொல் சொல்லப்படுகிறது. இப்போது ஐ ஐயப்பன் மகிஷியை வதம் பண்ணிட்டு, மகிஷியை வதம் பண்ணோடனே பூமாரி பொன்மழை தூவுகிறது.
வானத்திலிருந்து தேவர்களும் சிவபெருமானும் மகாவிஷ்ணுவும் குழந்தையை ஆசீர்வதிக்கிறார்கள். மகிஷி உயிர் நீத்தாள், சாப விமோச்சனம் அடைந்தாள், மஞ்சமாதாவாக மாறினாள். ஐயப்பன் சொல்கிறார், என் பக்கத்தே நீ இருமா, இருந்து உன்னை என்னை காண வரும் பக்தர்கள் உன்னையும் ஒரு சக்தி சொரூபமாக உன்னை பார்த்து அவர்களுக்கு நீ வரத்தை வாரி வழங்கு என்று ஐயப்பன் சொல்கிறார். இந்த மகிஷி வதம் நடந்து முடிந்த வேளையிலே அப்போ வந்து தேவேந்திரன்லாம் வந்து, ஐயப்பா எங்களோட வந்து கஷ்டத்தை தீர்த்ததுக்கு ரொம்ப நன்றி, உனக்கு என்ன ஒன்று சொல்ல ஐயப்பான்னு கேட்குறாங்க. இப்போ ஐயப்பன் சொல்கிறார், எங்கள் அம்மா வந்து தலைவலியால் ரொம்ப அவஸ்தைப்படுறா, அவங்களுக்கு வந்து புளிப்பாலை வாங்கிறதுக்கு தான் நான் இந்த காட்டுக்கே வந்தேன் அப்படின்னு உடனே, ஐயையோ தேவேந்திரனாகிய நான் புலியாக மாறுறேன், தேவக்கன்னிகளெல்லாம் பெண் புலியாக மாறி இதோ இதோ உங்களுடனே வருகிறோம், நீங்கள் எவ்வளோ குணமாக எடுத்துட்டு அம்மாவுடைய தலைவலியை குணமாங்கன்னு வந்து அந்த காட்டிலேருந்து ஐயப்பன் என்ன பண்ணுறார், அப்படி ஜம்முன்னு புலி பரிவாரங்களோடு புலி மேலமர்ந்து புன்னகை செய்யும் எழில்முகம் தோன்றிடுதே, பொழுது புலர்ந்து நாம் செய்த தவமே புத்தொளி பாய்ந்திடுதே, சபரியில் ஐயன் தரிசனம் கண்ட பின் சஞ்சலமோய்ந்ததுவே, மனசாந்தியில் நெஞ்சம் தவழ்வதை உணர்ந்தோம் சத்தியம் உரைத்திடுதே. அந்த புலி மீது வன்புலியின் மீது வன்புலி மேல் ஏறி வரும் எங்கள் வீரமணி கண்டனைவா, உந்தன் வீர விளையாடல்களை பாட வாணி தடை கூறவில்லையே, கொஞ்சி கொஞ்சி பேசும் உந்தன் மழலை மொழி கேட்க வந்தோ. இந்த மாதிரி ஐயப்பன் புலி மேலே வர அந்த காட்சியை காண அத்தனை பரவசம். ஊர் உள்ள வரார், எல்லாம் பயந்துன்னு ஓடுறாங்க புலியை பார்த்துட்டு. ஐயோ புலி ஊருக்குள்ளே வந்துடுத்து மகாராஜா. இவருக்கு தூக்கி வாரி போட்டது, என்னடா அது, ஐயப்பன் பந்தலராஜனுக்கு வந்து ஐயப்பன் புலிப்பாலோட வரேன்னாரே, ஐயப்பனுக்கு எதனா அடுத்தா ஏன் ஜனங்கள்லாம் அப்படி கத்துறாங்க, ஏன் இவ்வளோ பதட்டம் இவ்வளோ ஃப்ரஸ்ட்ரேஷன்னு ராஜா அப்படியே தவிச்சுட்டு இருக்கும்போது காவலாட்கள் வராங்க. மகாராஜா ஐயப்பன் தான் புலி மேலே வந்துன்னு இருக்காரு ஊர் உள்ள, ஒன்றும் கவலைப்பட வேணாம். அந்த வெற்றி மகிஷியை வதம் செய்த பின்பு தேவேந்திரன் புலியாக மாறி அந்த தேவர் தலைவர்கள் தேவ கன்னிகள் எல்லாம் பெண் புலிகளாக மாறி புலி பரிவாரங்களோடு ஹரிகரசுதன் மீண்டும் பந்தள நாட்டுக்கு திரும்புகிறார். இந்த முறை தாயின் தலைவலி தீர்க்க புலிப்பாலுடன் என் ஹரிகரசுதன் அரண்மனை நோக்கி வந்து கொண்டிருக்கிறார். அப்போது ராஜாக்கு இந்த நாடகம் புரிஞ்சு போச்சு. உண்மையாகவே ராணிக்கு தலைவலி இல்லை, திவானுடைய சூழ்ச்சியால் ஹரிகரசுதன் வேணுன்ட்டே அவரை காட்டுக்கு அமிச்சு அவரை வந்து முடிக்கணும் அப்படின்ற ஒரு சதி திட்டம் தீட்டு தான் ரெண்டு பேர் பண்ணி. ராஜா கண்ணாமே தான் திட்டுறார், நீ எல்லாம் ஒரு அம்மாவா, உன் பையனுக்கு இப்படி செய்யலாமா, உன்னுடைய சொந்த மகனுக்கு முடிசூட்ட நம்முடைய குழந்தையே இல்லாத இந்த தெய்வ குழந்தையை கொடுத்த இந்த தெய்வ குழந்தையை போய் நீ இப்படி நினைக்கலாமா, எவ்வளோ பெரிய ஒரு தவறு, இதுக்கெல்லாம் வந்து ஜென்மத்துக்கும் உனக்கு லைஃப்பில் வந்து ஒரு சாப விமோச்சனமே கிடையாது. கண்ணாபினான்னு ராணியை திட்ட ராணி ஐயையோ தவறு செஞ்சுட்டாங்க என்ன மன்ன, அவளும் தாய் தானேங்க, அந்த புலி பாலை கொண்டு வரதுக்காக என் பையனை அமிச்சேனேன்னு சொல்லிட்டு ராணியும் தன்னுடைய தவறை நினைத்து உருகுகிறாள். அப்போது ஐயப்பன்ட்ட வந்து சாஷ்டாங்கமாக மன்னிப்பு கேட்குறார் ராஜா. ராஜா, இந்த ஒரு சதி தெரியாமல் ஐயப்பா உன்னை நான் அமுச்சிட்டேன், இவங்க ரெண்டு பேரை பாடின ட்ராமா எனக்கு தெரியாமல் போச்சு, வேணுன்ட்டே இவங்க ரெண்டு பேரும் பிளான் பண்ணி உன்னை காட்டுக்கு அமுச்சிருக்காங்க, இவளுக்கு தலை. ஐயப்பன் என்ன பண்ணுறாரு, அந்த புலிப்பாலை கொண்டு வந்து ராணிகிட்ட கொடுத்தவொடனே ராணி கதறா அப்படியே, ஐயோ என் மேலே இவ்வளோ பாசமா, இந்த பாசத்தில் திருப்பி நான் ஒரு பத்து பர்சன்ட் கூட உன் மேலே வைக்காமல் போயிட்டேனே, அப்படி இருந்தானா நான் அந்த மாதிரி பண்ணுவேனா, என்னை மன்னிச்சிடு ஐயப்பான்னு காலையில் ஒரு ஐயப்பா சொல்கிறா, ஐயோ நீ அம்மா, நீ என் காலில் விழலாமா அப்படின்போது. அதனால தான் இன்றைக்கும் பாருங்கள், நம்ம மாலை போடும்போது நாம் அனைவரும் சாமிகள், நமது க நம்ம நம்மையே ஐயப்பனாக இந்த உலகம் போற்றுகிறது. சபரிமலைக்கு போகும்போது நாம் ஒவ்வொருவரும் நம் காலில் விழுவார்கள். பொழுது பெற்ற அம்மா பெற்ற அப்பா இவர்கள் தவிர அனைவரும் நமது காலில் விழலாம். நமக்காக கொடுக்குற மரியாதை இல்லை. அதுதான் ஒரு பாடலில் வரும், அழுது அடம்பிடித்தேன் அன்று தாய்ப்பால் கிடைத்ததப்பா, நான் விழுந்து புரண்டு குதித்தேன் தந்தை செல்வம் கிடைத்ததப்பா, நாலு பேரை புகழ்ந்தேன் வாழ வழியும் கிடைத்ததப்பா, ஐயப்பன் மணி மாலை போட்டு கொண்டேன் உலகில் மரியாதை கிடைத்ததப்பா. என்ன மரியாதை? சாமி வாங்க கண்ணசாமி, வாங்க சாமி, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு எல்லோரும் வாஞ்சையோடு அந்த மாலை அணிந்த காலகட்டத்தில் தான் நம்மை சாமி என்று அன்போடு அழைப்பார்கள். ஐயப்பா நீங்கள் சாப்பிட்டீங்களா, நம்ம பேரை சொல்லி கூட மாட்டாங்க. ஐயப்பா சாப்பிட்டீங்களா, சாமி சாப்பிட்டீங்களா, நீங்கள் வயிறார சாப்பிட்டீங்களா அப்படின்னு நமக்கு அந்த மரியாதை ஐயப்பனின் மாலை அணிந்து கொண்டதனால்தான்.
ஐயப்பன் கானகத்துக்கு போகும்போது வெறும் ஒரு துளசி மாலையை போட்டுன்னு போகிறார். ஏன்னா துளசி மாலையோடு மணியோடு பிறந்ததான மணிகண்டன். அதனால தான் சொல்லுவாங்க, ஐயப்பனுக்கு வந்து என்னதான் பொன்னாபரணம் திருவாபரணம் போட்டால் கூட நவரத்ன மாலை புது வைர கிரீடம் இதுவெல்லாம் அங்கே ஒளி வீசுமோ, எங்கள் மணிகண்டனவனின் தோளோடு ஜொலிக்கும் துளசி மாலைக்கு ஈடாகுமோ, மணிகண்டனின் மணிமாலைதான் அந்த தாய் தந்தது ஒரு சொத்துதான், துளசி மாலையோடு ஊரசி ஊறவாட தங்கம் முத்து பவளமணிகளும் போக்கிறதே, அதை கோர்த்து எடுக்க உயிரை நாராய் தந்திடவோ. இந்த பந்தளராஜன் ராஜகுமாரனுக்கு மகரஜோதி என்று திருவாபரணம் பொன்னாபரணம் என்னதான் நகையை போட்டாலும் இந்த துளசி மாலைக்கு ஈடே ஆகாது. அதுதான் அந்த மணிகண்டனுடைய துளசி மாலை. மணியோடு பிறந்த அந்த மணிகண்டன் கானகத்திலிருந்து திரும்பி வந்து அரண்மனையில், அது தெய்வ குழந்தைங்க, அவருக்கு தெரியும் இந்த மாதிரி ஒரு ட்விஸ்ட்டு வச்சாதான் அந்த மாதிரி ஒரு மகிழ்ச்சியை வதம் பண்ண முடியும். அதுதான் இந்த ஐயப்பனின் வரலாறு. அத்தனை சிறந்தது என்னன்னா, அந்த தாய் மீது இருக்கும் பாசம், அந்த தந்தையின் மந்திர சொல்லுக்கு கட்டுப்பட்டு கானகம் சென்று, அம்மா புலிப்பால் கேட்கலன்னா எங்கே அந்த இவர் கானகம் போய் மகிழ்ச்சியை வதம் பண்ணிருப்பார். இப்போ புரியுதா உங்களுக்கு? எதையுமே ஒரு காரணம். அப்போ தான் அம்மாட்ட சொல்கிறாரு, அம்மா நீ வந்து இந்த நாடகத்தை நடத்தலைன்னா நான் வந்து மகிழ்ச்சியை வதம் பண்ணியிருக்க முடியாது, தேவர்களை காப்பாற்றி இருக்க முடியாது, என்னுடைய அவதார நோக்கம் அழகாக முடிந்தது, இதுக்கு நான் தாம்மா உனக்கு நன்றி சொல்லணும்னு ஐயப்பன் திருப்பி ராணியோட காலில் விழுறார். என்ன ஒரு அற்புதம் பாருங்க. அதாவது ஒரு காரண காரியம் நடந்ததற்கான ஒரு அத்தனை சூழ்நிலைகளையும் எப்படி உருவாகிறது. இப்படித்தான் ஒவ்வொரு சரித்திரமும் நமக்கு உருவாகியது. அதாவது இது வந்து வெறும் ஒரு கதையே இல்லைங்க, இதெல்லாம் வா வாழ்க்கையில் ஒரு படிப்பினை நமக்கு. எப்படி அம்மாவுக்கு பாசம் வைக்கணும், அம்மா நம்ம மேலே பாசம் வச்சுருந்தா அதை விட நூறு மடங்கு பாசம் நம்ம காட்டணும். அப்பாவோட வார்த்தையை தட்டக்கூடாது, அப்பாவுக்கு எவ்வளோ மரியாதை கொடுக்கணும், எவ்வளோ பெரிய ஸ்தானத்தில் நம்ம வைக்கணும். அதே போன்ற குருமார்களின் போதனைகள் எப்படி மண்டையில் ஏற்றிக்கணும். இதெல்லாம் ராமாயணத்தில் கூட அதுதான்.
இந்த தசாவதாரத்தில் வந்து ராமன் வந்து ஒரு மனிதனாக எப்படி நாம் இருக்க வேண்டும் என்று வாழ்ந்து காட்டிய அந்த உன்னதமான அவதாரம்தான் ராம அவதாரம். அது மாதிரி தான் ஐயப்பனும் ஒரு நம்மை போலே ஒரு மனிதனாய் பிறந்து, குழந்தையாய் பிறந்து வளர்ந்து மகிஷியை வதம் செய்து மீண்டும் அரண்மனைக்கு வந்து தாயின் தலைவலியை தீர்க்க, அதாவது அம்மாவுக்கு ஒன்றுன்னா பசங்க எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு போகணுன்றதுக்கு தான் இது. தாயின் மீது உள்ள அன்பை எப்படி காட்டுவீர்கள், உங்களுக்கு வெற்றி தான். அதுதான் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான தத்துவம் இந்த ஐயப்பனுடைய வரலாறு. மகிஷியை வதம் பண்ணிட்டு மீண்டும் அரண்மனைக்கு வந்து தாயின் புலிப்பாலை கொடுத்து அம்மா மன்னிப்பு கேட்டு, எல்லாரும் மன்னிப்பு கேட்டவுடனே ராஜா வந்து பரிபூர்ணமாக மன்னிப்பு கேட்குறாரு. அப்போ சொல்கிறாரு, நீங்கள் ரெண்டு பேரும் என்னுடைய அப்பா அம்மா, நீங்கள் போய் என் காலில் விழலாமா, நான் தான் உங்கள் காலில் விழணும்னு சொல்லி அந்த திவானையும் மன் திவானும் மன்னிப்பு கேட்குறான். மன்னிச்சிரு ஐயப்பா, உன்னுடைய மகத்துவம் தெரியாமல் நான் விளையாடிட்டேன், என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி ராணியே சொல்கிறா, நம்முடைய குழந்தைக்கு பட்டாபிஷேகம் நடத்துங்கள், நாம் ரெண்டு பேரும் சேர்ந்து நம்மளுடைய மணிகண்டனுக்கு. ஏன்னா ராஜாக்கு ராணிக்கு என்ன நினைப்புனா, ஐயப்பன் வந்து அவங்களுடைய இருக்க போகிறாரு, அவர் தான் வந்து மணிமுடி தரித்து பந்தளத்தை ஆள போகிறார். அது ராஜா வந்து தன்னுடைய மணிமகுடத்தை ஐயப்பனுக்கு கொடுக்க ரெடி ஆயிட்டார் பட்டாபிஷேகம் பண்ணுறதுக்கு. ஆனால் நடந்தது வேறு. ஐயப்பன் எடுத்த அவதாரத்தின் நோக்கம் நமக்கு தெளிவாக அதை அழகாக சொல்லி காட்டப் போகிறது. அதுதான் என்ன என்பதை நாம் எல்லோரும் அறிய ஆவலாக இருக்கிறோம். ஏன்னா அப்பா அம்மாவுக்கு என்னதான் தெய்வமாக இருந்தாலும் அப்பா அம்மாவுக்கு வந்து ஐயப்பன் வந்து ஒரு குழந்தை தானே. அந்த குழந்தை வளர்ந்து அந்த குழந்தைக்குரிய பட்டாபிஷேகம், இளவரசன் முடிசூட்டும் வைபவம் எல்லாம் நடக்கணும் இல்லை. அதுதான் ராஜாவோட ஆசை, அதுதான் ராணியோட ஆசையும். ஸோ அதை செஞ்சு பார்க்கணுன்னு தான் அவங்க வந்து பிரியப்பட்டு ஐயப்பன்ட்ட கேட்குறாங்க. ஸோ அதற்கு ஐயப்பன் என்ன பதில் தருகிறார், எப்படி இது போகப் போகிறது என்பதுதான் ஒரு மிகப்பெரிய இன்ட்ரெஸ்டிங். இப்போ நம்ம வந்து இந்த ஐயப்பன் வரலாறை பார்க்கும் பொழுது நாம் வந்து என்னெல்லாம் வாழ்க்கையில் வந்து நம்முடைய கஷ்ட நஷ்டங்கள், எப்படி அதை மீண்டு வர வேண்டும், சோதனை என்பதை எப்படி சாதனையாக மாற்ற வேண்டும் என்பதுதான் நமக்கு சொல்லித்தரும் பாடங்கள். இப்பேற்பட்ட இந்த அரிய வரலாற்றை படிக்கும் பொழுது, அதை சொல்லும் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய மன மாற்றங்கள் எண்ணிலடங்கா அனுபவத்தை தருகிறது. ஏன்னா அனுபவம் தான் என்றைக்குமே வாழ்க்கைக்கு ஒரு மிகப்பெரிய பாடம். Experience always gives more and more brave nature in our life. இந்த அனுபவம் நமக்கு வாழ்க்கையை கற்றுக்கொள்ள கொடுக்கும் ஒரு மிகப்பெரிய ஆயுதம். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அந்த அனுபவம் நமக்கு வந்து அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும், எப்படி சமயோஜிதமாக செயல்பட வேண்டும், அதற்குத்தான் முன்னோர்கள் வைத்த இந்த இதிகாச புராணங்கள், ராமாயணம், மகாபாரதம், இது போன்ற ஒரு பெரிய பெரிய இதிகாசங்கள் இந்து மத சனாதன தர்மத்திலே உழன்று ஐயப்பனுடைய ஒரு வழிபாடு தாங்க. ஜா ஜாதி மதம் பேதம் இது கிடையவே கிடையாதுங்க ஐயப்பன்ட்ட. நீங்கள் பார்க்கலாம், ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம், சபரிமலை ஐயப்பனின் அன்பு ஒன்றே சங்கமம், ஜாதி இல்லை மதமும் இல்லை யாவரும் சரிசமம். மனிதனை மனிதன் சக அன்போடு மரியாதையோடு நடத்தப்பட வேண்டும். அதுதான் ஏழை பணக்காரன் என்ற வேறுபாடு இல்லை, ஜாதி மதம் எதுவுமே சபரிமலை இல்லை. மாலை அணிந்து அங்கே சென்றால் எல்லோரும் சுவாமி. ஒருத்தருக்கொத்தர் அன்பை மட்டுமே விதைத்து கொண்டு நடப்பதுதான் இந்த சபரிமலை ஐயப்பனின் மகத்துவம். அவர் கூறுவது அதுதான். தத்வமசி, பரம்பொருள் ஒன்றே, அனைத்து ஜீவராசிகளும் ஒன்றை ஒன்று அன்போடு இணைந்து எந்த வேறுபாடும் இல்லாமல் எந்த ஒரு மனிதநேயம் மட்டுமே தழைக்க வேண்டும். அறநெறிகள் தழைத்தோங்க இந்த உலகம் வையமும் வானும் வாழ இந்த மாதிரி நிறைய புண்ணியங்கள் மேலே மேலே நிகழ்த்த இந்த அன்பு சாம்ராஜ்யம் உலகெங்கும் பரவ இதுதான் ஐயப்பன் வரலாறு நமக்கு சொல்லித்தரும் அற்புதமான பாடம். அன்பை விதையுங்கள், அன்பை விதையுங்கள், அன்பை விதையுங்கள் என்று ஏன் சொல்கிறோம்? இப்பொழுதுதான் வன்முறை இல்லாத ஒரு அமைதியான சூழல் உலகிலே உலா வரும். எப்போ பார் துப்பாக்கி தூக்கின்னு எப்போ பார் சண்டை போட்டுன்னு எவ்வளோ நாள் இருப்பீங்க சொல்லுங்கள் பார்க்கலாம். அதுதான் இந்த மாதிரி வரலாற்றை தெரிந்து கொள்ள, இந்த மாதிரி இதிகாச புராணங்களை நாம் அறிந்து கொள்ள, நம்மை நாமே வைரம் எப்படி பட்ட தீட்ட தீட்ட வைரம் எப்படி ஜொலிக்கும், அந்த மாதிரி மனிதனாக பிறந்த நாம் தினமும் இந்த மாதிரி வைரம் போல பட்ட தீட்டி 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 நம்மளுடைய குணங்களை, நல்ல குணங்களை வளர்த்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த பகுதியிலே தெரிவித்துக்கொண்டு ஐயப்பனுடன் ஒரு ஆனந்த பயணம், ஆன்மீக பயணம், அற்புத பயணம் மீண்டும் தொடரும்.